Welcome back to Irfan Media 2.0. இந்த வீடியோவில் என்ன கன்டினியூஸ் வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம மங்களூர் போயிருந்தோம்னு சொன்ன மாதிரிங்க உடுப்பியோட வீடியோ தான் கண்டினியூஸாக பார்க்க போகிறோம். அன்னைக்கு மதியானம் வந்து நாங்கள் சாப்பிட போனோம்னு சொல்லாங்க. அதோட வீடியோ கண்டினியூட்டி வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் என்ன சாப்பிட்லான்னு சொல்லி ஆர்டர் பண்ணலான்னு சொல்லி ஹோட்டலுக்கு போய் உட்காந்தோம். ஹோட்டலில் உட்காந்து கிட்டத்தட்ட வந்து 10 நிமிஷம் கழிச்சுட்டு வந்து ஆர்டர் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது இன்னும் 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் தான் நம்ம கேட்டது வந்துச்சுன்னே சொல்லாங்க. நான் சிக்கன் பிரியாணி வாங்கிட்டேன். அதாவது கர்நாடகா ஸ்டைலில் இருக்கிற பிரியாணி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டேன். ஆனால் அது நார்மலாக பார்த்தா நம்ம கேரளா ஸ்டைலில் சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த பிரியாணி தான் கொடுத்தாங்க. அதை உள்ளே வந்து டஃப் பண்ணி வச்சு மசாலாவை முன்னாடி மேலே அப்படி சாப்பாடில் வச்சு கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் சாப்பாடு சாப்பிடும்போது நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா தந்தூரி மாதிரியே ஒரு சில்லி மாதிரி கொடுத்தாங்க. கேட்டதுக்கு அது நாங்கள் தனியாக ஆர்டர் பண்ணியிருந்தோம். இதில் காம்போவாக வந்துச்சான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இதுலேயே ஒரு காம்போவாக வந்துச்சு. இந்த காம்போவில் எக்ஸ்பர்ட்டாக என்னென்ன வரப்போகுதுன்னா, ஒரு சிக்கன் பிரியாணி, பக்கத்தில் ஒரு தந்தூரி சில்லி, அப்புறம் ஒரு கொக்கோ கோலா ஜூஸுன்னு சொல்லி சொன்னாங்க. இது எல்லாமே வந்து கொண்டு வந்து வச்சாங்க. வச்ச உடனே பசி மயக்கத்தில் விட்டு விளாசி கட்டியாச்சுன்னே சொல்லலாம். நல்லாவே சாப்பிட்டு நல்லா வைப் பண்ணிட்டு இருந்தேன்னே சொன்னாங்க. சாப்பிட சாப்பிட ஒரு விஷயமா சொன்னாங்க, இது வந்து இது டேஸ்ட்டாக இருக்கும், இந்த மெனு சாப்பிட்டிங்கன்னா இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விதத்தை சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு இதே நல்லா இருக்குங்க, எனக்கு இதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். மொத்தம் நல்லா தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இங்கே சாப்பிட்டு நான் சொன்ன பாருங்கள், பெப்சியும் கொண்டு வந்து வச்சுட்டாங்க. அப்புறம் அந்த க்ரீன் டிக்காவுக்கு உண்டான சட்னி, அந்த மைனஸ் எல்லாம் கொடுத்தாங்க. நம்ம பாய் அந்த சைடு உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஆட்டோவில் போக ஆரம்பித்தோம். அங்கேருந்து ஆட்டோவில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. ஆட்டோவில் ட்ராவல் பண்ணி போகும்போது அது ஒரு ஜாலியாக எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. கர்நாடகாவில் பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கம்மியாக தான் வாங்குறாங்க. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு வாங்க போகும்போது நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிது. நைட் டைம் அடுத்த நைட்டு போய் தூங்கிட்டு ரூமில் அடுத்த நாள் வந்து ஒரு இதுக்கு வாக்கிங் பிரிட்ஜுன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. ஐஸ்லாண்டுன்னு சொல்லி ஒரு இடம் வந்து இங்கேருந்து கப்பல்லேருந்து கூப்பிட்டு போய் அந்த துறையில் விட்டுருவாங்க. அந்த லேண்டில் விட்டாங்கன்னா ஐஸ்லாண்டில் நம்ம வந்து அங்கே சுற்றிட்டு ஒரு 2 மணி நேரமோ 1 மணி நேரமோ சம்திங் அங்கே ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப அந்த கப்பலில் ஏறணும்னா கொண்டு வந்து விட்டுருவான்னு சொன்னாங்க. இந்த படகு சவாரி போகும்போது எனக்கு ரொம்பவே பிடிச்சது. இப்போ நீங்கள் நம்ம அந்த இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். கப்பல் துறை இடத்துக்கு நான் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். என்ட்ரன்ஸில் வீடியோ எடுத்துகிட்டே போகும்போது ஒவ்வொரு பிளேஸாக பாட்டு போடணுன்னு சொன்னாங்க. அப்படியே பார்த்துட்டு போகும்போது நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ரைட் சைடு ஃபுல்லாக பீச்சாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். அதாவது கப்பல் துறைமுகம் எப்படி எல்லா ஊர்லேயும் இருக்குமோ அதே மாதிரி இது டெட் எண்டு உடுப்பியில் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த இடத்த பார்த்துட்டு இப்போ டூரிஸ்ட் ஆளுங்கெல்லாம் வந்தாங்கன்னா கார் நிப்பாட்டுற இடத்துல தான் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அப்படியே நடந்து ஜாலியாக போயிட்டு இருந்தோம். ஆனால் வெயில் சரியான வெயிலாக இருந்துச்சுங்க. ஆனால் வெயில் டயத்தில் இந்த இடத்துக்கு வரது அவாய்ட் பண்ணிக்கலாம். சாயங்கால டைம் வந்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நாங்கள் போன டைம் நல்லா ஒரு வெயில் அடிச்சுது. பக்கத்துலேயே தான் ரைட் சைடு நான் சொன்ன பாருங்க பீச்சு. அந்த பீச்லேயும் வைப் பண்ணிட்டு தான் நாங்கள் குளித்தோம். மல்பே பீச்சு அந்த பீச்சு கனெக்ட் ஆகுதுன்னே சொல்லாங்க. இப்போ நாங்கள் போகிற பீச்சும் எல்லாமே ஒரே பீச் தான், பேரு மட்டும் தான் மாறி மாறி வரும்.
இந்த சைடு நாங்கள் சுற்றிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏதோ வந்து விளையாடுறதுக்கு குழந்தைங்க விளையாடுற மாதிரிலாம் ஏதோ இடம் இருக்காது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ரவுண்டான மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதே மாதிரி பீச் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைட் சைடு சொன்ன மாதிரிங்க சேர்லாம் நிறையா போட்டு வச்சுருந்தாங்க. அந்த சேர் பக்கத்துலேயெல்லாம் போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறம் இங்கே ஒரு ரவுண்டானதுக்கிட்ட ஒரு வீடியோ எடுத்துகிட்டு அந்த சர்க்கரை இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்த்து வீடியோ எடுத்துகிட்டு ஜாலியாக வைப் பண்ணிட்டுருந்தேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலி வந்து இந்த கப்பல் மீனவர்கள்லாம் வந்து தள்ளுவாங்க பாருங்க, கப்பல் தள்ளிட்டு போகிற மாதிரி ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கே எடுக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க சிலைகள். அங்கெல்லாம் நின்று ஒவ்வொரு ஃபோட்டோவாக எடுத்துகிட்டு இருந்தேன்னே சொன்னாங்க. அது பார்க்கும்போது அச்சல்ஸாக நேச்சுரலாட்டவே இருந்துச்சு. நேச்சுரலாக எப்படி இருக்க முடியுமோ அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த பீச்சுக்கிட்ட போய் அந்த ரைட் சைடில் ஃபுல்லாக வந்து பீச்சை கவர் பண்ண ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. பீச்சில் நல்லா ஒரு சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். வியூ நல்லா கிடச்சிது. என்ன அந்த கல்லில் நிற்க தான் முடியல, வெயில் சரியான வெயில் அடிச்சிருச்சுன்னு சொன்னாங்க. அப்படியே நாங்கள் நடந்து வந்துகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு சிலைகள் வச்சுருந்தாங்க. மெயினாக ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்னே சொல்லலாம். உடுப்பி ஒரு நல்ல ஒரு இடம். கர்நாடகா சைடு பக்கத்தில் தான் இருக்குது, மங்களூர் பக்கத்தில் தான் இருக்குன்னு சொல்லாங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மிஸ் பண்ணாமல் போகிற இடம் இந்த ஒரு மங்களூர் பிளேஸ்ன்னு ஒன் ஆஃப் the best பிளேஸ்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கர்நாடகா மொழி தான் பேசணுன்ட்டு இல்லை, தமிழ் பேசினாலே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புரியுது. இங்கிலீஷு ஓரளவுக்கு நீங்கள் வச்சு தெரியணுன்னா கண்டிப்பாக மேட்ச் பண்ணி நீங்கள் வந்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. மற்றபடி சாப்பாடு விஷயத்தில் மட்டும்தான் ஒரு சில விஷயம் மட்டும்தான் ஒத்து வர மாட்டேங்குது. மற்றபடி எல்லாமே ஓகே. கேரளா மாதிரி தான் சாப்பாட்டில் எப்படி ரேட்டு ஜாஸ்தி வருமோ அதே மாதிரி கர்நாடகா சைடு ஃபாலோ பண்ணுறாங்க போல். அது மட்டும் தான், மித்தபடி எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லலாம். போன இடம் வந்து நாங்கள் ஒர்த்தான பிளேஸ்னு சொல்லாங்க. ஆனால் என்ன கொஞ்சம் தூரம் நடந்து போய் அந்த போட்டில் ஏறுற மாதிரி இருந்துச்சு. என்ன நாங்கள் 10 மணிக்கு அந்த போட்டோட டிக்கெட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா நாங்கள் வந்து காலையிலேயே 7:30 8 மணிக்கோ 8:10க்கோ சம்திங் தான் இப்போ நாங்கள் எடுத்துகிட்ருக்கோம் வீடியோ. அப்போயும் எந்த அளவு வெயில் இருக்குன்னு பாருங்கள். வெயில் காலங்காத்தாலே அடி கொளுத்தி எடுத்துருச்சுன்னே சொல்லாங்க. இந்த அளவு தான் வெயில் இருக்குன்னு சொல்லி சரி நம்ம ரிட்டன் வரப்போயாவது வெயில் இல்லாமல் இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி நான் பாட்டுக்கு எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ஃபைனலி டிக்கெட் கொடுக்குற கவுண்ட்டுக்கிட்ட நம்ம வந்தாச்சுன்னு சொல்லாங்க. டிக்கெட் கவுண்டிங் தான் வந்து கொடுப்பானே சொல்லலாம். டிக்கெட் ஒரு ஆளுக்கு எவ்வளோ வாங்கினாங்கன்னா 360 ரூபா வந்து ஒரு ஆளுக்கு சார்ஜ் பண்ணான்னு சொல்லாங்க. கிட்டத்தட்ட 360 ரூபாம்போது ஒர்த்தான்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குரூப் மாதிரி 3 பேர்த்துக்கு இவ்வளோ 4 பேர்த்துக்கு இவ்வளோன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் வாங்கினாங்க. ஆனால் எனக்கு எக்ஸாக்டாக சொல்ல தெரியல. ஆனால் டிக்கெட் நான் வாங்கும் போது அவன் எங்கள் அண்ணன் தம்பி வாங்கிட்டு இருந்தார். ஆனால் எவ்வளோ நான் கேட்கல, நான் பாட்டுக்கு வீடியோ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். டிக்கெட்லாம் வாங்கிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்கார வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த போட்டில் ஏறுங்க அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை வந்து அந்த நேரத்தை கிழிச்சிட்டு நாங்கள் பாட்டுக்கு கப்பலில் ஏற ஆரம்பிச்சுன்னு சொன்னாங்க. போட்டில் போகும்போது அது ஒரு வைபாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போட்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிஜே பார்ட்டிலாம் வைக்கிற மாதிரி சாங்கு வச்சுருந்தாங்கன்னு சொல்லாங்க. சரி கப்பலில் ஏறி தான் பார்க்கலாமே, இந்த கப்பல் கிடையாதுங்க அடுத்த கப்பல் அப்படின்னாங்க. அந்த கப்பலையும் பார்த்து கரெக்டாக கேட்ச் பண்ணி ஏறிட்டோம். ஏறினதுக்கப்புறம் அந்த இது பாருங்க, சேஃப்டி இது போட சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம சப்போஸ் சேஃப்டி கிட்டு போட்டால் மட்டும்தான் அந்த இடத்துல எந்த விஷயம் இருந்தாலும் டக்கு டக்குன்னு இது பண்ண முடியும்னு போன உடனே நாங்கள் அந்த போட்டுக்கு உண்டான சேஃப்டி இது போட்டுக்கிட்டோன்னே சொன்னாங்க.
அது போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து கப்பலை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே கப்பல் போக ஆரம்பிக்க ஆரம்பிக்க டிஜே பார்ட்டி, அப்புறம் கீழெல்லாம் சின்ன சின்ன போட்டுஸ்லாம் போயிட்டு இருந்துச்சு. அங்கெல்லாம் டாட்டா சொல்லிவிட்டு நல்ல ஒரு வைப் பண்ணிகிட்டு இருந்தேன்னே சொல்லாங்க. நல்ல ஒரு ஜாலியான வைப் பண்ணுற மாதிரி ஒரு நல்ல ஸ்பாட்னா இந்த ஸ்பாட்டு கண்டிப்பாக நான் சொல்லுவேன். One of the best place Udupi. எனக்கு ரொம்பவே வந்து இந்த இடம் பிடிச்சதுன்னு சொல்லாங்க. ரம்ஜானுக்கு அப்புறம் தான் நாங்கள் போயிருந்தோம். எவ்வளோ நேரம் ட்ராவல் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 நிமிஷம் என்னமோ வந்து அந்த போட்டில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். போர் அடிக்காது. பாட்டெல்லாம் போட்டு பயங்கரம் வந்து டிஜே பார்ட்டி மாதிரி சவுண்டெல்லாம் வச்சு பயங்கரமாக கொண்டாடினாங்க. அப்போ ஃபைனலி வந்து எங்களை கரையில் வந்து இறக்கி விட்டாங்கன்னு சொல்லாங்க. கரையில் இறக்கி விட்டாங்க மீன்ஸ் அந்த ஐஸ்லாண்ட் நான் சொன்ன பாருங்க, இது ஒரு தீவு. தீவில் வந்து இறக்கி விட்ருவாங்க. தீவில் இறக்கி விட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் வந்து 45 நிமிஷம் நினைக்கிறேன், 45 நிமிஷம் வரையும் அந்த சுற்றி பார்க்கலாம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கடை தான் இருக்குது. ஜூஸு என்ன வேணாலும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், எல்லாமே வச்சுருந்தாங்க. அந்த ஐஸ்லாண்டு சுற்றி வரக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 25 நிமிஷம் சம்திங் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மீதி 20 நிமிஷம் வந்து நாங்கள் பீச்சில் ஆட்டம் போட்டோன்னே சொல்லலாம். நல்ல ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ஒரு போட்டில் கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 60-70 பேர்த்த ஏற்றிடுறாங்க. அதிலே வந்து நல்ல ஒரு சேஃப்டி கிட்டெல்லாம் கொடுத்து பயங்கரமாக கொண்டு போகிறாங்க. இந்த பீச் பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா குளிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா இந்த பீச்சில் குளிக்க அனுமதி கிடையாது. ஏன்னா ரொம்பவே வந்து ஆக்ரோஷமான கடல், அதே மாதிரி அலைகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெட் கொடி வச்சுருந்தானே சொல்லாங்க. ஏன்னா நீங்கள் இப்படின்னு லைட்டாக இறங்குனாலே அப்படியே வந்து ஒரு கிணறோட ஆழம் எவ்வளோ இருக்குமோ அந்த மாதிரி ஆழம் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா அப்படியும் இருக்குமான்னு சொல்லி எங்களுக்கு அந்த தண்ணி தெளிவாக இருந்துச்சு. நாங்கள் பார்க்கும் போதே அப்படி தான் தெரிஞ்சது. ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சுன்னே சொல்லாங்க அந்த தண்ணியை பார்க்கும்போது. இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகும்போது நாங்கள் அந்த ப்ளூடூத் ஸ்பீக்கர் இருக்கும் பாருங்கள், நாங்களும் ஒன்று கையில் வச்சுருந்தோம். அதை வச்சு பாட்டு கேட்டு நல்லா ஒரு வைப் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேனே சொல்லாங்க. நல்ல ஒரு அனுபவம் கிடச்சிது இந்த இடத்துக்கு போகும்போது. ஒரு தீவில் வந்து இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கீழே இறங்க வேணான்னு சொல்லி காடு அங்கே நின்றுட்டு சொல்லிகிட்டே இருந்தாங்க. கன்னட பாஷையில், இங்கிலீஷில் சொன்னாங்க. அதையும் வந்து நம்ம அப்படியே கேட்சப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கிளம்பி நடந்து ஒரு ரவுண்ட் அடிக்கிற மாதிரி தான் வரும். இந்த தீவில் இறக்கி விட்றாங்கன்னா இப்படியே சுற்றி அந்த கல்லெல்லாம் இருக்கும். சுற்றி சுற்றி அந்த இதெல்லாம் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தோம்னாலே அந்த கரைக்கு மறுபடியும் வந்துடலாம். போட்டில் எங்கே இறக்கி விட்டாங்களோ அந்த ஸ்பாட்டுக்கு வந்துடலாம். அங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து ஜாலியாக வந்து ஒரு ஜாலியாக வைப் பண்ணிகிட்டு இருக்கலாம். அந்த ஸ்பாட்டு பார்த்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலி வந்து அடுத்து நாங்கள் எங்கே இறக்கி ஏற்றி விட்டாங்களோ அங்கேயே வந்து இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பீச்சு ரெண்டு சைடு கடல் இருக்குது பாருங்கள். அதுலேருந்து இடையில ஒரு பாலம் மாதிரி விட்டுருந்தாங்க. அதில் நடந்து போய் நம்ம சுற்றி ரெண்டு பக்கம் இருக்கிற வியூவையும் வந்து பார்க்கலாம் அப்படின்னாங்க. அதுலேயும் நடந்து போகலாம். சாயங்கால டைம் நடந்து போனீங்கன்னா இந்த இடம் வந்து ரொம்ப ஒர்த்தாக இருக்குன்னே சொல்லாங்க. நான் குறிப்பிட்ட அளவு மட்டும் தான் நடந்து போனேன். என்னால் நடக்க முடியல. வெயிலும் ரொம்பவே ஜாஸ்தியாக அடிக்க ஆரம்பிச்சிச்சு. ரிட்டன் நான் வந்து இந்த இடத்துல இப்போ நடக்கும்போது அதிகாலை மதியானம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி இருக்கும். அப்போ தான் நாங்கள் வந்து நடக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லலாம். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நான் நடக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நீங்களே போயிட்டு வந்துடுங்கன்னு சொல்லி நம்ம பாயை தாட்டி விட்டு நான் பாட்டுக்கு அப்படியே வந்து சுற்றி வர வீடியோ எடுக்க ஆரம்பிச்சுன்னு சொல்லாங்க. அந்த நடந்து போகும்போது வியூ எடுக்கும் போது வீடியோ சூப்பராக இருக்குன்னே சொல்லாங்க. One of the best place Udupi. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒர்க்கில் எந்தளவு டூரிஸ்ட் பிளேஸ் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணீங்களோ அதே மாதிரி இங்கேயும் வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல நிறைய ஸ்பாட் இருக்குது.
மங்களூர் வந்துட்டிங்கனாலே சூப்பராக இருக்குன்னு சொல்லாங்க. இப்போ எப்படி கொச்சினில் வந்து லூலு மால் இருக்கோ அதே மாதிரி இங்கே ஒரு பெரிய ஒரு கர்நாடகா சைடில் அந்த மங்களூர் சைடில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு மாலில் வச்சுருந்தாங்க. நிறையா இருக்குது. நாங்கள் ஃபைனலி எல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே அன்றைக்கி வந்து செக் அவுட் பண்ணிவிட்டு அன்றைக்கே வந்து கிளம்பிட்டோன்னு சொல்லாங்க. சாயங்காலமே ட்ரெயின் ஏறிட்டோம் நம்ம ஊருக்கு. நம்ம ஊருக்கு வந்து எப்படி வந்தோம்னா திருப்பூர்லேருந்து இறங்கி அப்படி தான் மாறி வந்தோன்னு நினைக்கிறேன். ஆனால் பாலக்காட்டிலேருந்து இறங்கி அப்படி வந்து தான் நாங்கள் மாறி வந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. ட்ரிப்பு இதோட முடிச்சுக்கிறேன். இதான் உங்கள்கிட்ட சொல்லி நான் ஷேர் பண்ண வந்தேன். உடுப்பி மங்களூர் கண்டிப்பாக one of the best place. Thank you for வாட்சிங் வீடியோ.